தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் தெய்வ திரு பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக சூலூரில் உள்ள இராவுத்தர் தோட்டத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு நடத்த தலைமை கழகத்திலிருந்து கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மண்டல பொறுப்பாளர் அழகாபுரம் மோகன்ராஜ் எக்ஸ்எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் பூத் கமிட்டி அமைப்பது சம்பந்தமாகவும் கழக அமைப்புகளை வலுப்படுத்துவது சம்பந்தமாகவும் ஜனவரியில் நடைபெறும் மாநாடு சம்பந்தமாகவும் ஆலோசனை வழங்கினார். மேலும் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் மண்டல துணை பொருளாளர் கணேஷ், கழக இளைஞரணி துணை செயலாளரும் கோவை தெற்கு மாவட்டம் தேர்தல் பொறுப்பாளர் ஆனந்த் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் திருமதி டி வனிதா துரை முன்னிலையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட அவைத்தலைவர் LJJ Jagan, மாவட்ட பொருளாளர் வாழ இலை முருகேசன், மாவட்ட துணை செயலாளர்கள் திரு சுரேஷ், ஏ தனலட்சுமி, கோட்டூர் ரவிச்சந்திரன், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் விக்ரம், ஐயாசாமி, மருதப்பன், மணிகண்டன் மற்றும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் விஸ்வநாதன், கிருஷ்ணன், மாணவர் அணி செயலாளர் செல்லத்துரை, துணை செயலாளர் ஆறுசாமி, மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் சுந்தர்ராஜன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அன்னபூரணி, காளீஸ்வரி, மெர்சி மற்றும் தொழிற்சங்க பேரவை செயலாளர் வடிவேல், வன்னியப்பன், சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபாலகிருஷ்ணன், சூலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் விநாயகபாலு, சுல்தான்பேட்டை ஒன்றிய செயலாளர் கந்தசாமி, சூலூர் பேரூராட்சி செயலாளர் செந்தில், இருகூர் பேரூராட்சி செயலாளர் செல்வராஜ், குறிச்சி பகுதி செயலாளர் ரமணா ஜோசப், குறிச்சி வடக்கு பகுதி செயலாளர் சின்னசேட்டு, மதுக்கரை ஒன்றிய செயலாளர் ஆறுசாமி, கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றிய செயலாளர் சரண் பாபு, கிணத்துக்கடவு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாரதி ராஜா, கிணத்துக்கடவு பேரூர் கழக செயலாளர் ஆனந்த், பொள்ளாச்சி மேற்கு நகர செயலாளர் கணேசன், மதுக்கரை நகர செயலாளர் வரதராஜ், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு ராம்தாஸ், ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு சின்ன கருப்புசாமி, வெள்ளலூர் பேரூர் கழக செயலாளர் சுப்பிரமணி, கோட்டூர் பேரூர் கழக செயலாளர் அபுதாஹிர், திருமலைப்பாளையம் குமார், சாமளாபுரம் பேரூராட்சி திரு வேலுச்சாமி மற்றும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக பகுதி கழக துணை செயலாளர்கள், பொருளாளர்கள், ஊராட்சி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக வந்து கலந்து கொண்டார்கள்.